அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பாபிஷேக விழாவிற்கான தேதி, நேரம் எப்பொழுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிட பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான தேதி, நேரம் போன்றவற்றை கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடைபெறு நடைபெறணும் சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யறாங்க. இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான தேதியும் நேரமும் கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் மூணாயிரம் கோடியில் பணிகள் முடிவடைந்த நிலையில் ஜூலை ஏழாம் தேதி காலை ஆறு பதினஞ்சு மணிக்கு தொடங்கி ஆறு ஐம்பது மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெறணும் சொல்லலாங்க. இதனால் கோவிலில் யாகசாலை அமைக்கக்கூடிய பணிகளானது தொடங்கி நடைபெற்று வருதுன்னு சொல்லலாங்க. இந்த கும்பாபிஷேக விழா பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நாளில் நடைபெற இருக்குதுங்க. கும்பாபிஷேகத்தை பார்ப்பதற்காக ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருகை தருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இதனால பக்தர்களுக்காக தங்கக்கூடிய வசதி, அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு ஆகியவற்றை ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அதே போல முருகன் சூரனை வதம் செய்து அவரது அவதார நோக்கம் நிறைவேறிய திருத்தலமாகவும் திருச்செந்தூர் முருகன் கோவில் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சி அளித்த தலமாகவும் இந்த ஸ்தலத்தை சொல்லலாங்க. அதே போல முருகப்பெருமான் சிவபூஜை செய்யும் கோலத்துடனே காட்சி அளிக்கக்கூடிய ஸ்தலமாகவும் திருச்செந்தூர் ஸ்தலம் விளங்குதுங்க. முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேலால நாளி கிணற்றை உருவாக்கிய தலமாகவும் இந்த தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் கும்ப அபிஷேகத்திற்கு பிறகு முருகனின் மேனியில் வியர்க்கக்கூடிய அதிசயமும் இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க நடக்குதுன்னு சொல்லலாங்க. இங்கு நடைபெறக்கூடிய கந்த சஷ்டி பெருவிழாவின் நிறைவு நாளான சூரசம்ஹார விழா பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றதாகவும் சொல்லலாங்க. திருச்செந்தூரில் முடி காணிக்கை மண்டபம், நாளி கிணறு செல்லக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய மண்டபம் அறுபடை வீடுகளை ஒன்றாக பிரதிஷ்டை செய்து அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல பக்தர்கள் தரிசித்து செல்வதற்கான ஏற்பாடுகள், பக்தர்கள் தரிசனத்திற்காக செல்லக்கூடிய பாதையில் குடிநீர், கழிப்பிட வசதி போன்ற பணிகளை ரூபாய் முந்நூறு கோடி மதிப்பில் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடியது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகுங்க.
இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் முருகப்பெருமான் கோவில்களை அனைத்துலையுமே பார்த்திங்கன்னா வைகாசி விசாக திருவிழா பார்த்திங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுச்சுன்னு சொல்லலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்திருக்கக்கூடிய கோவில் பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த திருத்தலம் பார்த்திங்கன்னா சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கோவிலாகுங்க. இந்த கோவில் இரண்டாயிரம் அல்லது மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகவும் சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே கோவில் இதுவென்றும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் அமைந்துள்ள இடம் பார்த்திங்கன்னா திருச்சீலரவாய் என்னும் முன்னர் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை தேவர்கள் தங்களை தொந்தரவு செஞ்சுட்டு வர சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டாங்க. அவரது வேண்டுகோளை ஏற்ற சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினாராமாங்க. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு சிவபெருமானின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க இங்கு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்துல முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்க வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்துல தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்திலேயே தங்கினாருன்னு சொல்லலாங்க. அவர் மூலமாக அசுரர்களின் வரலாற்றை தெரிந்து கொண்டார் அம்மா. அப்பொழுது தனது படை தளபதியான வீரபாகுவ சூரபத்மனிடம் தூது அனுப்பினாராம் முருகப்பெருமான். சூரபத்மன் பார்த்தீங்கன்னா அதை கேட்கலையாம். அதற்கு பிறகு முருகப்பெருமான் தன்னோட படைகளோட போய் அவரை வதம் செய்ததாக சொல்லப்படுதுங்க. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த எந்த இடத்துலயே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாராமா. அதன்படியே முருகப்பெருமானும் இங்கு தங்கிவிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் கட்டினாராமா. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால இவர் ஜெயந்திநாதர் என்றும் அழைக்கப்படுறாருங்க. பிற்காலத்தில் இந்த பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் அழைக்கப்பட்டுச்சுங்க. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திரு ஜெயந்திபுரம்னு அழைக்கப்பட்டுச்சுங்க. ஜெயந்தினா வெற்றி என்றும் சொல்லலாங்க. பின்னாளில் இது மருவி திருச்செந்தூர்னு அழைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்கு உரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலாங்க. மற்ற ஐந்து கோவில்களும் பார்த்திங்கன்னா மலை கோவிலாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரமானது ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குதுங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தன்னுடைய வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இங்கு சிவ பூஜை செய்தாருன்னு சொல்லலாங்க. இந்த கோலத்திலேயே முருகப்பெருமான் வலக்கையில தாமரை மலருடன் அருள்பாலித்து வராருன்னு சொல்லலாங்க.
அதே போல தலையில சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறாருன்னு சொல்லலாங்க. இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் காணப்படுதுங்க. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பிறகுதாங்க முருகப்பெருமானுக்கு தீபாராதனையை நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. அதே போல சண்முகர் சன்னதியிலும் சாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் ஒன்றும் காணப்படுதுங்க. இந்த இரண்டு லிங்கமுமே இருளில் தெரியாததுனால தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும்னு சொல்லலாங்க. இதை தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்துல பஞ்சலிங்க சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம் இருக்குதுங்க. சிவபெருமானுக்குரிய வாகனமான நந்தியும் முருகப்பெருமானுக்கு இந்த எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே காணப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல வெளியில் இருந்தபடி முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் போதே பஞ்சலிங்க தரிசனம் செய்ய முடியாதுங்க. மூலவர் முருகனின் இடப்புறம் உள்ள சிறு வாயில் வழியாக உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய முடியும்னு சொல்லலாங்க. அதே போல திருச்செந்தூர் முருகன் சன்னதியிலிருந்து மேற்கு திசையில ராஜகோபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. திருச்செந்தூர் ஸ்தலத்துல முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லலாங்க. பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தாங்க அமைஞ்சிருக்க வேணும். ஆனா அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்குல கோபுரம் கட்டப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட ராஜகோபுரம் வாசல் மிக உயரமாக இருப்பதால எப்பொழுதுமே இந்த வாயில் அடைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வாயில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவின் போது முருகனுடைய திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவு நேரத்தில் மட்டும் அன்று ஒரு நாள் மட்டும்தாங்க இந்த வாசல் திறக்கப்படுமா. அந்த நேரத்தில் பக்தர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படுவதில்லைன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் கடற்கரை கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதையின் தொடக்கத்தில் சுமார் மூன்று பாறாங்கல்லிற்கு முன்னாடி தூண்டுகை விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இது சுவாமி சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உபகோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்து நடை பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. இங்கு நடைபெறக்கூடிய விழாக்கள்னு பார்த்தோம்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி. முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா பார்த்திங்கன்னா ஆறு நாட்கள் நடைபெறும்னு சொல்லலாங்க. சில ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா சஷ்டிக்கு மறுநாள் முருகனுடைய திருக்கல்யாணத்தோடு சேர்த்து ஏழு நாட்கள் வெறு விமர்சையாக கொண்டாடப்படும்னு சொல்லலாங்க. ஆனால் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் ஏழாம் நாளில் முருகப்பெருமானுடைய திரு தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த ஐந்து நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா பன்னிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் சிவத்தலத்திற்கு உரிய அனைத்து மூர்த்தங்களும் இந்த கோவிலில் அமைஞ்சிருப்பது தனி சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க.
கருவறைக்குள்ள முருகன் பூஜித்த சிவலிங்கமும் அதற்கு பின்புறத்துல பஞ்சலிங்கமும் காணப்படுதுங்க. தமிழ் இலக்கியத்துல திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா அலைவாய், சீலரவாய் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகன்னு பரிகாரம் சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து விடுவதில்லைங்க. தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக இல்லைங்க. நினைத்தது நிறைவேற முருகன் வழிபாடு என்பது ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் சொல்லப்படுதுங்க. முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம நினைத்தது எளிதில் நிறைவேறணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.